வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது வாழ்க்கையில் வந்து நம்ம நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக. ஒரு அப்பா இருந்தாராம். அவருக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்களாம். ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி வேறு வேறு ஊருக்கு போயிட்டாங்களாம். ஒரு நாள் அப்பா வந்து சரி பொண்ணை பார்க்கலான்னு சொல்லிட்டு பொண்ணுங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாராம். முதல் பொண்ணு வீட்டுக்கு போனாராம். அந்த பொண்ணு அழுதுட்டு இருந்ததாம். என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டாராம். இல்லைப்பா, எங்கள் பிஸ்னஸ்ஸே எங்கள் வேலையே வந்து கொடை பண்ணுறது. இந்த தடவை கொஞ்சோண்டு மழை தான் பெஞ்சுது, அதனால் நிறைய பேர் கொடையே வாங்கலை, அதனால் எங்களுக்கு பிஸ்னஸ் படுத்துருச்சு, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது காசுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னோடனே இவர் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாராம், கடவுளே கடவுளே பயங்கரமாக மழை பெய்யணும், பயங்கரமாக மழை பெய்யணும் அப்படின்னு. உடனே பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சான். எல்லாரும் அந்த ஊரில் கொடை வாங்கினாங்களாம். அந்த பொண்ணு வந்து சந்தோஷமாக இருந்துச்சாம். சரின்னு இப்போ கொஞ்ச நாள் கழித்து அந்த அப்பா அடுத்த வீட்டுக்கு போனாராம், அந்த இன்னொரு பொண்ணு வீட்டுக்கு. அந்த பொண்ணு அழுதுகிட்டு உட்காந்துருந்துதான். என்னம்மா ஆச்சுன்னு கேட்டால், இத்தனை நாள் நல்லா தான்ப்பா இருந்தது, எங்கள் பயிரெல்லாம் நல்லா விளைஞ்சிருந்தது, திடீர்னு கண்ணா பின்னான்னு மழை பெஞ்சு எல்லா பயிரும் அப்படியே மூழ்கி போய் எங்களுக்கு பயங்கர நஷ்டமாயிடுச்சுப்பா, காசே இல்லை, கஷ்டமாக இருக்குது, அதனால தான் அழுகுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அப்போ தான் அந்த அப்பா ரியலைஸ் பண்ணாராம், இந்த மாதிரி நம்ம வந்து இதுதான் நல்லது கெட்டதுன்னு நம்ம நினைக்கிறத விட எது நடக்குதோ அது நல்லதுன்னு தான் எடுத்துக்கணும் அப்படின்னு. வணக்கம்.